இந்து கடவுள்களில் விநாயகருக்கு முக்கிய இடம் உண்டு. ஏனென்றால் அவருக்கு கோபுரம் எழுப்பி கோவில் எழுப்பக்கூட தேவையில்லை. அரச மரத்திற்கு அடியில் அமர்ந்து ஞானத்தை வழங்குவார். களிமண்ணை பிடித்து வழிபட்டாலும் நமக்கு அருளை புரிவார். இப்படிப்பட்ட மேன்மையுள்ள விநாயகரை தமிழகத்தில் இருக்கும் பிரிவினை கூட்டம் விநாயகர் தமிழ் கடவுளே இல்லை, அவர் ஆரிய கடவுள், இன்னும் சொல்லப்போனால் வாதாபிக்கு பல்லவர்கள் படையெடுப்பின் மூலம் அங்கிருந்து விநாயகர் சிலையை எடுத்து வந்து தமிழகத்தில் வழிபடத் தொடங்கினர். மேலும் தெலுங்கு மன்னர்களின் படையெடுப்பால் கலாச்சார கலப்பின் மூலம் விநாயகர் வழிபாடு தமிழ் இன்றைக்குள் ஆழமாக புகுந்துவிட்டது. நாட்டார் தெய்வங்களும் பெண் தெய்வங்களும் பெருமாள், சிவன், முக்கியமாக முருகன் இவை மட்டும்தான் தமிழர்களின் கடவுள்கள் என்று தமிழ் மக்களின் மனதில் இந்த கருத்தை விதைத்து வருகின்றனர். ஆனால் தற்போது அந்த கருத்தாக்கத்தை உடைக்கும் அளவிற்கு ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. சேலம் மாவட்டத்தின் உத்தம சோழபுரம் என்னும் பகுதியில் திருமணிமுத்தாற்றுக்கு அருகில் கரபுரநாதர் கோவில் அமைந்திருக்கிறது. கோவிலில் ஔவையார் சிலை உள்ளது. அதற்கு காரணம் 1500 ஆண்டுகளுக்கு முன் ஔவையார் இந்த ஊரில் இருந்த வித்தகர் விநாயகர் கோவிலில் வழிபட்டதாக வரலாறு கூறுகிறது. மேலும் ஔவையார் இக்கோவிலில்தான் விநாயகர் அகவல் எழுதி முக்தி அடைந்திருக்கலாம் என்று ஆன்மீகவாதிகளும் வரலாற்று ஆர்வலர்களும் ஊர் மக்களும் என பல ஆண்டுகளாக நினைத்து வருகின்றனர். மேலும் காலப்போக்கில் அக்கோவில் மண்ணோடு மண்ணாக புதைந்து விட்டதாக அந்த வட்டாரங்களில் பேச்சு இருந்து வந்தது. இதை அறிந்த பசுமை தமிழகம் என்கின்ற அமைப்பினர் அக்கோவிலை மீட்டெடுக்கும் முயற்சியில் இறங்கினர். ஆற்றங்கரை ஓரம் இருந்த மண்களையும் குப்பைகளையும் பொக்லைன் உதவியுடன் அகற்றி ஆழமாக தோண்டினர். அப்பொழுது 4 அடி உயரமுள்ள ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட விநாயகர் திருமேனி கண்டெடுக்கப்பட்டது. தொடர்ந்து தோண்ட தோண்ட அதன் அருகே சிதிலமடைந்திருக்கும் தூண்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. இது வித்தகர் விநாயகர் கோவிலின் தூண்களாக இருக்கக்கூடும் என்றும் யூகிக்கப்படுகிறது. கண்டுபிடிக்கப்பட்ட விநாயகர் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் பூசி குங்குமமிட்டு ஓம் மகா கணபதி ஜே, ஓம் மகா கணபதி ஜே என்ற கோஷங்களை எழுப்பி ஊதுபத்தி சூடம் ஏற்றி வழிபாடு நடத்தினர். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் சாறை சாறையாக வந்து வழிபாட்டில் கலந்து கொண்டனர். இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான கோவில்கள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. அப்படி இருந்தும் பல கோவில்கள் இப்படி காலப்போக்கில் மண்ணோடு புதைந்திருக்கலாம். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்களின் மரபில் தலையிட துடியாய் துடிக்கும் தமிழக அரசு இப்படிப்பட்ட கோவில்களை மீட்க முயற்சிக்க வேண்டும் என்று ஆன்மீகவாதிகளும் வரலாற்று ஆர்வலர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
யானைகள் இருப்பது நன்றாகத்தான் இருக்கிறது. அந்த வாகை மலர் என்பது சங்ககால மலர். ஆகவே பழைய காலத்தில் வெற்றி அடைந்து வந்தோம் என்று சொல்ல மாட்டார்கள். வாகை சூடி வந்தோம் என்றுதான் மக்கள் பேசுவார்கள். வாகை சூடி வந்திருக்கிறார்கள் என்று. ஆகவே வாகை மலர் என்பது வெற்றிக்குரிய மலர். அந்த மலர் ஒரு மலர் தான், ஆனாலும் வெற்றியோடு சேர்த்தப்படுகின்ற மலர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.